வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி புதுமுறிப்பில் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் வயல் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து சிறுபோகம் விதைக்கப்பட்டிருக்குது. பயிரினுடைய வளர்ச்சியை வந்து உங்களுக்கு வந்து இந்த காணொளியில் பார்க்கும்போது நன்றாகவே தெரியும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த வரம்பு தெரியுது பாருங்க. இந்த வரம்புக்கு இங்கால, அதாவது வந்து இடது கை பக்கம்தான் வந்து இவருடைய காணி. அப்படியே தொங்கல்ல தெரிகிற அந்த மரங்கள், தென்னை மரங்கள், அந்த பட்டையெல்லாம் தெரியுது பாருங்க. அதோட அப்படியே மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு பாத்தி வந்து இருக்குது. ஏக்கர் கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை ஏக்கர் காணி இருக்குது. நல்ல சமதரையான காணி, இரண்டு போகமும் நெற்பயிர் செய்ய செய்யக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான காணி. காலபோகம் மற்றும் சிறுபோகம் இரண்டு போகமும் வந்து செய்யக்கூடிய மாதிரியான காணி தான் இது. இதனுடைய விலை என்று சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை ஏக்கரும் அப்படியே சேர்த்து முப்பது லட்சம் ரூபா சொல்றார் காணியினுடைய உரிமையாளர். மேற்கொண்டு நாங்கள் இந்த காணியை வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் நான் என்னுடைய நம்பரை உங்களுக்கு தாரேன். எனக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் இந்த காணியை வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். ஒன்றரை ஏக்கர் முப்பது லட்சம் ரூபா, இது ஒரு நல்ல விலை என்று தான் சொல்லணும். இப்போ இப்போ வந்து இரண்டு போகம் செய்யக்கூடிய வயல் காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது லட்சம் ரூபா போகுது ஒரு ஏக்கர் காணி. கடைசி ஒரு இருபத்தி எட்டு லட்சம் ரூபா அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே இது ஒன்றரை ஏக்கர் என்று சொல்லிக்கல கிட்டத்தட்ட நாற்பது கிட்ட வந்துடும். ஆனால் இவ வந்து முப்பது லட்சம் ரூபா தான் ஒன்றரை ஏக்கரும் சேர்த்து சொல்றா. மேற்கொண்டும் நாங்கள் வந்து காணியை வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். அதாவது புதுமுறிப்பு, ஊற்றுப்புலம், ஸ்கந்தபுரம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயல் காணியினுடைய விளைச்சல் வந்து எப்போவுமே வந்து அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து விசாரித்து பார்த்தாலே உங்களுக்கு அது தெரியும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஒரு பாத்தியை பாத்தியாக கொண்டே காட்டி கொண்டிருக்கிறேன். அதனுடைய அந்த தரையினுடைய சமதரையாக இருக்கும் பாருங்க. புட்டி அங்கே பள்ளம் அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல மட்டமாக சமதரையாக இருக்குது. தண்ணி விட்டால் ஈஸியாக வந்து ஏறக்கூடிய மாதிரி எல்லா பாத்தியும் வந்து அமைக்கப்பட்டிருக்குது.
இந்த காணியை வந்து நீங்கள் மேற்கொண்டும் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதுபோன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் வந்து என்னுடைய தளத்தினூடாக விளம்பரம் செய்து நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். அதுக்கு என்னுடைய இதே நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்தலாம். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து டிக்டாக் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க மறக்காமல். முக்கியமாக வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. காரணம் நிறைய காணொளிகள் போடுறதால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பிரியோசனமாக இருக்குமென்று நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.